Welcome to Gingergarlic Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பட்டணம் பகோடா இல்லைனா மெது பகோடா அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர் இருக்குது. ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அரிசி மாவு, கடலை மாவு, பொட்டுக்கடலை மாவு எல்லாமே சேம் குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் நெய், 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டு அது எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து கலந்துக்கோங்க. அடுத்ததாக இந்த கடலை மாவு, பொட்டுக்கடலை மாவு, அரிசி மாவு எல்லாத்தையும் வந்து இந்த பவுலில் போட்டுட்டு சோம்பு வந்து 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலையை வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் பெருங்காயமும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. அடுத்ததாக இதை வந்து இந்த மாதிரி ரவுண்டாக பால் ஷேப்புக்கு உருட்டி வச்சுக்கோங்க. எண்ணெயை நல்லா சூடாக்கிக்கோங்க. இந்த பால்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிவிடுங்க. இதை வந்து மீடியம் டு லோ ஹீட்டுக்கு வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உள்ளே வேகும். ஸோ இதுக்கு ஏன் இந்த பட்டண பகோடா பேர் வந்துச்சுன்னா, நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் இதை தான் அவங்க ட்ராவல் டைம் ஸ்நாக்ஸாக வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதனால தான் இதுக்கு வந்து பட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டண பகோடா சொல்லி இதுக்கு பேர் வந்தது. ஸோ இது வந்து வெளியில் வந்து நல்லா முறுமுறுன்னு இருக்கும், உள்ளே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். 2 நாள் ஆனாலும் இது வந்து கெட்டு போகாது. அதனால தான் இவங்க வந்து ட்ராவல் பண்ணும்போது இதை எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான ரெசிபி. ஸோ இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Meet you next time.